மனிதன் இந்த மூன்று விஷயத்தை சரியாக பின்பற்ற வேண்டும், ஆண்களோ பெண்களோ. ஒன்று அவங்களுக்கு பிடித்தது, மற்றொன்று அவங்களுக்கு பிடிக்காது, மற்றொன்று அவர்களுக்கு வருவது. இந்த மூணுமே கண்டிப்பாக சரியாக பார்த்து கவனித்து கூர்ந்து பார்த்து இருந்து இதை பார்த்து கவனித்தா நிறையா கற்றுக்கலாம். அது எது மைனஸ் ஆகுதோ அதை விட்டுடலாம், எது ப்ளஸ் ஆகுதோ அதை எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்படி என்ன பிடிச்சதில் என்ன பிரச்சனை, பிடிக்காததில் என்ன பிரச்சனை, வருவதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கலாம். பிடிச்சதுலேயும் பிரச்சனை இருக்குது, பிடிச்சிடத்த பிரச்சனையே உங்களுக்கு அது வராதுன்னு தெரிஞ்சு அது மேலே ஆசைப்படுறது. அவர்களுக்கு நம்ம நம்ம பிடிக்காதுன்னு நினச்சிட்டு அவங்க மேலே ஆசைப்படுறது. காதலோ தொழிலோ ஒரு சில பழக்கங்களோ ஒரு நட்புகளோ ஒரு சொந்தக்காரர்களோ போய் வாண்டடாக போய் அவங்களோட நட்பு கொள்வதும் அவங்களோட பிணைப்பு ஏற்படுத்தி கொள்வதும் அவங்க தான் வேணும்னு சொல்லிட்டு போகிறதும் உங்களுக்கு பிடிச்சது அவங்களுக்கு பிடிக்காததாக இருக்கலாம், இல்லைன்னா அவங்களுக்கும் பிடிச்சிருக்கலாம். இது வந்து தேவையில்லாத பிடித்தல். ஒரு சொந்தங்களை நாடி போவதும் ஒரு சொந்தங்களை போய் தேடி போவதும் உனது வாழ்க்கைக்கு முட்டுக்கட்டையான உனது வாழ்க்கைக்கு நீயே முட்டுக்கட்டை. நிறைய இருக்குது. நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில் ரொம்ப முடியாது. கற்பனை காவியம் அப்படின்னு சொல்லுவாங்க. கற்பனையான விஷயந்தான் பிடிச்சது உங்களுக்கு. வர்றதெல்லாம் மனுஷனுக்கு பிடிக்காதுங்க. நம்மளுக்கு என்ன வருதோ அது பிடிக்காது. வராத ஒரு விஷயம், ஒன்றை பார்த்து ஆசைப்படுவது, ஒன்றை நாம் அடைய விரும்புவது, நமக்கு மனசுக்கு பிடிச்சா எது இருந்தாலும் செய்யக்கூடிய ஒரு தருணம் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரு ட்ரெஸ்ஸு நல்ல ட்ரெஸ் போகணும், ஒரு பக்கம் போயே ஆகணும், பிடிச்சிருக்கு, அங்கே போனால் சந்தோஷமாக இருக்குது, இங்கேருந்து நாம் சந்தோஷமாக இருக்கிறோமா இல்லையா, உனக்கு பிடிச்சிருக்குது, உன்னோட உடம்பு உனக்கு ஒத்துழைக்குமா இல்லையா, அதெல்லாம் தெரியாது. நம்மளோட உடம்பு ஒத்துழைச்சாலும் ஒத்து ஒத்துழைக்காட்டி மனசு ஆசைப்படுது, மூளை ஆசைப்படுது, வாய் ஆசைப்படுது, நாக்கு ஆசைப்படுது. அங்கே போனால் ரெண்டு வாய் சாப்பிட்லான்ட்டு ஆசைப்படுது. அங்கே அந்த விசேஷ வீட்டுக்கு போனால் ஒரு பிரியாணி கட்டலான்னு ஆசைப்படுது. நாலு பேர் இருக்கிறாங்க சொந்தக்காரர், அவங்க கூட போய் உட்காந்து ஜாலியாக இருக்கலான்னு ஆசைப்படுது. பிடிக்குது, அதால் பிடிக்குது. தேடி போய் பிடித்தல். ஒரு நட்பு வருது, அந்த நட்பை நம்ம பேசும்போது நல்லா பழகுறாங்கன்னா அது வர நட்பு உங்களுக்கு வரக்கூடிய விஷயம். நீங்கள் தன்னைத்தானாக பேசக்கூடிய ஆட்கள் உங்களை நிறைய பேர்த்துக்கு பிடிக்குது. சின்ன பசங்க முதற்கொண்டு பெரியவங்க வரைக்கும் பிடிக்குது உங்களுக்கு ஐம்பது வயசானாலும். ஏன்னா வயசுக்கு தகுந்த மாதிரி ஆளுக்கு தகுந்த மாதிரி ஜாலியாக நேக்கா போக்கா. சின்ன பசங்கள்கிட்ட எப்படி பேசுகிறோமோ, ஒரு ஒரு ஓரளவுக்கு இருக்கிற பசங்கள்கிட்ட பசங்க பிள்ளைகிட்ட எப்படி பேசணும், அதுக்கு மேலே இருக்கிறவங்ககிட்ட எப்படி பேசணுமோ தெரியக்கூடிய நுணுக்கமுள்ள உங்களுக்கு அது வரக்கூடிய விஷயம்.
அது செய்தால் ஓகே. நீங்கள் பேசும்போது அவங்க பேசினா ஓகே. நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் தேடி போய் தேடி போய் நாடி போய் நாடி போய் விழுகும் பொழுது அவங்க உங்களை மதிக்க மாட்டாங்க. அது பிடிச்சு நீங்கள் தோக்கக்கூடிய விஷயம். உங்களுக்கு பிடித்ததை நீங்கள் போய் பார்த்து பார்த்து தோக்கக்கூடிய விஷயம் வாண்டாடாக போகும். அது பிடிக்காதது கண்டிப்பாக பிடிக்காத நிறைய பேர் பார்ப்போம். அவனே எனக்கு பிடிக்காது அப்படின்னா அவனை பற்றியே கெட்டவே அவனை பற்றியே கெட்டதை சொல்லிவிட்டு அவங்களோட போய் பழகுவோம். இது மேக்ஸிமம் தெரியும் யார் பண்ணுறாங்கன்ட்டு எல்லாத்துக்குமே. கூடவே இருப்பாங்க. ஏன்னா அவங்கள பற்றியே மற்றவங்ககிட்ட சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க கூடவே ரொம்ப மிங்கிளாக இருப்பாங்க நிறையா. அவனை எப்படிடா அதை ஓட்டுறா நம்மளால் முடியல, முயற்சி செய்து முயற்சி செய்து தோக்கிறது. பிடிக்காத முயற்சி செய்வாங்க நிறைய பேர். வரது இல்லை வராத முயற்சி செய்யலான்ட்டு இறங்கிறது நிறையா நிறைய இருக்குது. நிறையா டப்பு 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 டப்புன்னு இறங்குவாங்க. பிடிக்காதவங்கள்ட்ட போய் சண்டை பிடிக்கிறது, பிடிக்காத சேரில் உட்கார்றது, பிடிக்காத இடத்துல நிற்கிறது. பிடிக்காது ஏன்னா நிற்பாங்க. என்ன தான் நடக்குது, வா வந்து சண்டை வா வந்தால் பார்த்துக்கலாம், சண்டை பிடிக்கிறானா என்ன, அவனை தேனத்தை பண்ணிட்டு போகிறான், வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு வம்பில் நிற்கிறது. பிடிக்காத விஷயத்தில் போய் நீங்கள் நிற்கினீங்கன்னா அது வம்பு. பிடிக்காத பஸ்ஸில் ஏறினீங்கன்னா வம்புதே, மனசு கஷ்டம். அந்த பஸ்ஸில் கூட்டமே ஏறு அப்படின்னு பிடிக்காமையே நம்மளுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏறும்போது உங்களுக்கு கஷ்டம்தான். பெரிய ட்ராவலிங் போகணும், பெரிய ட்ராவலிங் போகணும், மனசு கஷ்டமாக இருக்குது இருந்தாலும் ஏறீங்கன்னா அந்த நாள் உங்களுக்கு ஓடாது. இருபத்தி நாலு மணி நேரங்கிறது இரநூத்தி நாற்பது மணி நேரம் மாற ஒவ்வொரு நிமிஷமும் போகிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவீங்க. பிடிக்காத விஷயம் பண்ணும் பொழுது அது வாழ்க்கைக்கு தேவை, அதனால் பண்ணுறோம். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சா அது ரொம்ப நாள் ஓடும், மனசுக்கு பிடிக்கலன்னு ஓடாது. எல்லாமே தான். பிடிக்காத வேலைக்கு போகிறது, வேலைக்கே பிடிக்கல இருந்தாலும் பிடிக்காத வேலைக்கு போகிறது. போயிட்டு அங்கே ஏதோ சொன்னாங்கன்னா அதையே புலம்பிட்டு அப்படியே உருட்டிட்டு சரி வாழ்க்கை சரி வாழ்க்கை சரி வாழ்க்கைன்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருக்கிறது. அப்போ என்ன, அது ஒரு அடிட்டு, அதில் ஒரு தோல்வி, மனசு தோல்வி, எல்லாமே தோல்வி. பிடிக்காதவே போய் செய்யும் குடும்ப சூழ்நிலைக்கு எல்லாமே சொல்லிட்டு செய்கிறது. இது நிறைய பேர் பிடிக்காத விஷயம் போய் செஞ்சு செஞ்சுக்கிறாங்க. படிக்கிற பசங்களே அவங்க என்ன ஒரு படிப்பு படிப்பாங்க, ஏன்னா போய் சேர்ந்துக்கிற வேலை வேறு வேலையாக இருக்குது. அது காலகாலத்துக்கும் செஞ்சுட்டே இருப்பாங்க. மனசு திருப்தி இல்லாமல் போயிட்டே இருக்குது. அதுலேயும் ஒவ்வொரு நாளும் நீங்களோட வாழ்க்கையில் நீங்கள் தோற்றுட்டே தான் இருக்கிறீங்க. அது ஜெயிக்கிற கணக்கே வராது. இனி அடுத்தது உங்களுக்கு வரக்கூடிய விஷயம், ஒரு சில விஷயங்கள் நல்லா வரும், இதெல்லாம் ஒரு வேலையான்னு விட்டுருவோம். அது நல்லா சக்ஸஸ் பண்ணணும். நம்ம படித்த படிப்புக்கு இதெல்லாம் போய் செஞ்சால் அவமானம், இதெல்லாம் செஞ்சால் மானக்கேடு, இதெல்லாம் செஞ்சால் வெக்கக்கேடு அப்படின்னு சொல்லிட்டு மற்றவனுக்கு வேண்டி வாழக்கூடாது, உங்களுக்கு வேண்டி வாழணும். உங்களுக்கு பிடிச்சது உங்களுக்கு பிடிச்சதில்ல, உங்களுக்கு வரக்கூடியது. ஏன்னா உங்களுக்கு பிடிக்காது. ஒரு வியாபாரமாகட்டும், ஒரு பக்கம் நின்று வியாபாரம் பண்ணால் நீங்கள் பேசினா வாங்கிடுவாங்க. அது உங்களுக்கு பிடிக்கும். அது எங்கே நின்று பேசினாலும் வாங்கிடுவாங்க. ஒரு பிளாட்ஃபார்ம் போய் வியாபாரம் பண்ணாலும் வாங்குவாங்க. ஒரு பக்கம் போய் நின்று பேசினா உங்களை பார்த்து நிறைய பேர் ஆச்சரியப்படுவாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன பையனே உங்களை பார்த்து நீங்கள் நல்லா பேசுகிறீங்க, சூப்பராக உங்களுக்கு பேச்சு வருதுன்னு சொல்லுவாங்க. நம்ப மாட்டோம். நம்ம நம்மளை நம்பாத நம்மளுக்கு வர விஷயத்தை நம்ம நம்ப மாட்டோம். அப்படி என்னடா சொல்லுவாங்க, நீங்கள் உங்களுக்கு இதுதான் செட் ஆகுங்க போங்கம்பாங்க. அது உங்களுக்கு வரக்கூடியது. வர்றீங்க, வந்து நின்னீங்க, ஒரு வியாபாரம் பண்ணிட்டு போனீங்க ஐநூறுரூவாய்க்கு, உங்களுக்கு நூறு கிடைக்கிது, நூற்றம்பது கிடைக்கிது. ஏன்னா அந்த ஒரு மணி நேரத்தில் முடிச்சுட்டு போயிட்டீங்க, உங்களுக்கு ஈஸியாக வருது அப்படின்னு சொன்னால் கேட்டுக்க மாட்டோம். என்னங்க அப்படின்ட்டு. நமக்கு வர்றதை எப்பவுமே மனுஷன் பார்க்குறதில்ல. அந்த வர்றதை கரெக்டாக கேட்சப் பண்ணி நல்லா பண்ணான்னா சக்ஸஸ் ஆகலாம். ஒவ்வொரு மனுஷனுக்குமே உங்களுக்கு சரியாக வர்றதெல்லாம் இருக்குது. அதை கரெக்டாக வாட்ச் பண்ணி உங்கள் கிட்டவே இருக்குது. உங்கள் திறமை வந்து உங்கள் கிட்டவே இருக்குது. யாராவது சொன்னால் தெரிஞ்சுக்கலாம், இல்லைன்னா நீங்களே முயற்சி செய்யும்போது உங்களுக்கு வரக்கூடிய விஷயம் ஈஸியாக பண்ணிக்கலாம். விளையாட்டாகட்டும், ஆட்டமாகட்டும், பாட்டாகட்டும், வேலையாகட்டும், தொழிலாகட்டும், என்ன ஹார்ட் ஒர்க் வேலையாகட்டும், என்ன விஷயம் பண்ணாலும் சரி, ஒரு ஆர்கனைஸ் பண்ணுறதாலும் சரி, ஒரு விளையாட்டு நடத்துனாலும் சரி, எனக்கு தெரிஞ்ச சொல்கிறேன், ஃபுல் அண்ட் ஃபுல்லு உங்களுக்கு ஈஸியாக எது வருதோ, எது பெட்டராக இருக்குதோ, எந்த ஆப்ஷன் வருதோ அதை கரெக்டாக கவனித்து பண்ணணும். இதெல்லாம் ஒரு வேலையாக அவமானம் மானக்கேடு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினச்சோம்னா நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. இப்படியே தான் வாழ்க்கை, இப்படியே தான் போயிடும். பிடிச்சதை போய் மாட்டிக்குவீங்க, பிடிக்காத போய் மாட்டிக்குவீங்க. வர்றதை எப்பவுமே செய்ய மாட்டான் மனுஷன், வர்றதவே செய்ய மாட்டான். வர்றதை வந்து அவமானமாக நினைக்கிறான். அதுதான் உங்களோட வாழ்க்கை, அதுதான் உங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். ஒவ்வொருத்தங்க பிடிச்சதை செய்ய மாட்டாங்க, பிடிக்காதையும் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு வர்றதை செய்யறனால தான் பெரிய பெரிய ஆட்கள் வேறு லெவலில் வேறு இடத்துல இருக்கிறாங்க. ஒரு மேனேஜராக இருப்பாங்க, இல்லை முதலாளியாக இருப்பாங்க, பல்வேறு விஷயத்தில் ஈடுபாடு காட்டக்கூடியலாக இருப்பாங்க, மல்டி டேலண்டாக இருப்பாங்க. இவங்களெல்லாம் வந்து அவங்களுக்கு வரக்கூடிய விஷயத்தை செய்வாங்க. நமக்கு இது வருது அப்படின்ட்டு அதில் போவாங்க. அது கடன் வாங்கினாலும் சரி, என்ன வாங்கினாலும் சரி, வாங்கி போட்டு அதுக்கு தகுந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு பேச்சு வருதுன்னா அந்த பேச்சு அவங்களுக்கு வருதுன்னு அவங்க தே பேச பேச வரும். நிறைய பேர் சொல்லுவாங்க, அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க நம்மளுக்கு வருது அப்படிங்கிறத தெரிஞ்சு மூவ் பண்ணுறது. இது வந்து எல்லோரும் பண்ண மாட்டாங்க, ஒரு சிலர் பண்ணுவாங்க. அதனால் வெற்றி பெறுறாங்க. நான் சொன்னது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாமே தான். பிடிச்சதெல்லாம் நிறைய பேர் ஏமாறுவீங்க, பிடிக்காத நிறைய பேர் ஏமாறுவீங்க. வர்றதில் அதாவது பிடிச்சதில் வந்துட்டு ஆக்சுவலாக ஐம்பது பர்சன்டேஜ் ஏமாறுறாங்கன்னா, பிடிக்காத ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் ஏமாறுவாங்க. வரக்கூடிய விஷயத்தில் ஏமாறுறாங்க எழுபத்தஞ்சி பர்சன்டேஜா அப்படின்னா தொண்ணூறு பர்சன்டேஜ், பத்து பர்சன்டேஜ் தான் சக்ஸஸ் ஆகுறாங்க. சரிங்களா? பார்த்து பத்திரமாக பின்பற்றி வாழ்க்கை முறையை ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.